உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Shankar டைரக்ஷனில் super star Rajinikanth, Akshay Kumar, Amy Jackson இவங்கெல்லாம் நடிச்சிருக்க படம் தாங்க டூ பாயிண்ட் ஓ. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போவே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ டேரக்டர் சங்கருடைய மூன்றரை வருஷ உழைப்பு தான் இந்த டூ பாயிண்ட் ஓ. ஸோ இந்த படத்துக்கு நிறைய கிராஃபிக்ஸ் காட்சிகளை கையாண்டிருக்காரு டேரக்டர் சங்கர் அவர்கள். ஸோ அதை த்ரீ டியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போவே பார்த்தீங்கன்னா தேட்டரில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ இந்த படத்தை பார்த்த சௌந்தர்யா ரஜினிகாந்த் என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, oh my god two point O is out of this world அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சூர்யா அவர்கள் என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்க Rajini sir, director Shankar, A R Rahman எல்லாத்தையும் பாராட்டியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் லைக்கா நிறுவனத்தை ரொம்பவே பாராட்டியிருக்காரு. ஸோ இந்த படத்தை தயாரிச்சது மூலமாக பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் தமிழ் சினிமாவை ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டு கொண்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரியும் சூர்யா சொல்லியிருக்காரு. ஏஆர் ரஹ்மானோட இசை பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம காதுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபீஸ்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. ஸோ ஏஆர் ரஹ்மான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான மியூசிக் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா ஃபோர் டி சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டூ பாயிண்ட் ஓல நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த படத்துக்கான ஒவ்வொரு இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எதிர்பார்ப்புடையதாங்க இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அக்ஷய்குமார் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பாலிவுட்லேருந்து பார்த்தீங்கன்னா கோலிவுட்டுக்கு நடிக்க போகிறாரு. ஸோ அவரையும் welcome பண்ணியிருக்காரு நம்ம நடிகர் சூர்யா அவர்கள். ஸோ டூ பாயிண்ட் ஓ இந்த படம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காருங்க. ஸோ டேரக்டர் ராஜமௌலி அவர்கள் என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, excited as the wait of Shankar sir two point O is over, one more day to see the many avatar of Rajinikanth sir and Akshay Kumar sir, best wishes to the entire team அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஓவர் ஆயிடுச்சு. இன்னும் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்தோடைய டிஃப்ரெண்ட் அவதாரையும் அக்ஷய்குமாரோடைய அவதாரையும் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். So best wishes to the entire team அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாகுபலியோட டேரக்டர் ராஜமௌலி அவர்கள் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் இந்த டூ பாயிண்ட் ஓ படத்தை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.